ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி எடுத்த வீடியோங்க. ஆனால் மிஸ் ஆயிடுச்சு அப்லோட் பண்ணுறதுக்கு. ஊர்லேருந்து எங்கள் அண்ணி, அதாவது எங்கள் ஊர் பக்கம் மதினி அப்படின்னு சொல்லுவோம், அவங்க ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. நான் வீடியோக்கெலாம் வரல மொத்தமாக, எனக்கு ரொம்ப ஷையாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவங்கள விட்டுட்டு நாங்கள் போன இடத்துக்கு தாங்க வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்துட்டு டவுன் டவுனில் ஸ்டெ சென்டினியல் பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் தான் இது. டவுன் டவுன் போகிறவங்க அட்லாண்டா இதை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இங்கே ஸ்ப்ளாஷ் பேட் இருக்குன்றது எனக்கு தெரியாது, அதனால் எக்ஸ்ட்ரா க்ளோத்ஸ் எடுத்துகிட்டு போகலன்னு நனையாமல் விளையாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு இந்த பார்க் கட்டுறதுக்கு கொடுத்த டோனர்ஸோடைய பேர் தான் இந்த செங்கல்லையும் இந்த போர்ட்லேயும் வச்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அட்லாண்டாவில் Olympics நடந்துச்சு. ஸோ அதோடைய சின்னம் தான் இது. இந்த சென்டினியல் பார்க்கில் இந்த மாதிரி பெரிய சின்னமாக வச்சுருக்காங்க. அது முன்னாடி நின்று ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதுவும் இன்றைக்கி நிறைவேறிச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஜாயிண்ட் வீல், அதுக்கப்புறம் ட்ராமும் ஓடி இருந்தது. இந்த வீடியோ மறுநாள் அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாங்கன்னு ஏர்போர்ட்டில் நின்று ஒரே அழுகாட்சி தாங்க. பாசக்கார பயல்க இவனுங்க ரெண்டு பேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.